ஒரு சித்த யோகியின் சரிதம் இரண்டாம் பாகம். அமரகவி சித்தேஸ்வரர் பிரபோதரன் சுகுமார். அமரகவியின் போதனைகள். தொடக்க காலங்களில் அமரகவியின் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது நான் சிறிய பையனாக இருந்த காரணத்தினால் எனக்கு உலக விஷயங்களை மிகவும் எளிமையான முறையில் புரிந்து கொள்ளும் வகையில் விளக்கிக் கூறுவார். பொதுவாக தத்துவங்களை விளங்கிக் கொள்வது என்பது கடினமான காரியமாகும். இந்த குறையை போக்கவே அமரகவி தத்துவங்களுக்கிடையே பொதுவான போதனைகளையும் கூறி வந்ததால் என்னால் சுலபமாக விளங்கிக் கொள்ள முடிந்தது. இனி அதன் விளக்கங்களை கீழே விரிவாக காணலாம். மூளையின் அபாரமான ஆற்றல். அப்பா, நீ ஒரு முற்றிய தேங்காயை பார்த்திருக்கிறாயா என ஒரு முறை என்னை பார்த்து கேள்வி எழுப்பினார் அமரகவி. ஆம் ஐயா என்று கூறிவிட்டு மேற்கொண்டு அவர் என்ன கூறப்போகிறார் என்பதில் ஆர்வமாயிருந்தேன். தேங்காய் முற்ற முற்ற அதன் கெட்டியான ஓட்டிலிருந்து தனியாக பிரிந்துவிடும். முற்றிய தேங்காயை கையில் பிடித்து ஆட்டி ஆட்டி பார்ப்பார்கள். அதன் உள்ளே கொப்பரை தனியாக பிரிந்திருந்தால் அது லொடக் லொடக் என ஆடும் என்றார் அமரகவி. இதை உனக்கு எதற்கு சொல்கிறேன் என்றால், நமது மூளையும் யோக சாதனையில் கொப்பரை போல் மாறிவிடும். யோகிகளுக்கு மாத்ருகா மாத்திரையின் ஆற்றல் மூளையின் அதிகமாகிச் செல்ல செல்ல மண்டை ஓட்டின் கூட்டிலிருந்து அது தனியாக பிரிந்துவிடும். மூளையின் ஆற்றல் சுயம் பிரகாசமாய் மாறிவிடும். இனி அதற்கு வெளிக்காற்று மண்டலத்தின் துணையுடன் சுவாசிக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. மூளையானது அதற்கு தேவையான தூய்மையான பிராண வாயுவை தானே உற்பத்தி செய்து கொள்ளும் ஆற்றலை யோகத்தின் மகத்தான சக்தி அதற்கு வந்து விடுகிறது என்றார். மனிதன் இந்த மண்ணுலகில் திடகாத்திரமாக நடந்து கொண்டு வருகிறான் என்றால் அதற்கு காரணமாக இருப்பது மாத்ருகா மாத்திரையின் மூலாதாரத்தில் இயங்கி வரும் பிராண சக்தியின் ஆற்றல் சக்தியினாலேயே ஆகும். மனிதனுடைய மூச்சுக்காற்றே அதை அடிப்படையாக வைத்துத்தான் நடந்து கொண்டுள்ளது. மாத்ருகா மாத்திரையின் வீரியம் குறையும் போது மனிதன் தன்னுடைய தேகத்தின் ஆற்றலை இழந்து விடுவான். யோக சாதனையில் மூளையானது அதனது கூட்டிலிருந்து தனியாக பிரிந்து போகும் போது மாத்ருகா மாத்திரையின் ஆற்றல் அனைத்தும் அதில் ஒன்று குவிந்து விடுகிறது. நான் அமைதியாக அமரகவி கூறுவதை கேட்டுக்கொண்டே இருந்தேன். நம்முடைய மூளை மொத்த 4 பாகமாக பிரிக்கப்பட்டுள்ளது. அந்த நான்கில் ஒரு பாகம்தான் மனிதர்களுக்கு செயல்படுகிறது. மூளையின் பிற 3 பாகங்களும் செயல்படுவதே இல்லை. யோக சாதனையில்தான் அதன் பிற 3 பாகங்களையும் செயல்பட வைக்கும்.
ஒருங்கிணைக்கவும் மற்றும் மண்டை ஓட்டிலிருந்து தனியாக பிரித்து வைக்கவும் முடிகிறது. அதுபோல் ஞானிகள், சித்தர்கள் தங்களுடைய யோக சாதனையில் பக்குவம் அடைய தங்களுடைய ஸ்தூல தேகத்தின் செயல்களிலிருந்து முற்றிலும் விலகி விடுவார்கள். அமரகவியின் அலுவலக உடை. அமரகவி வெள்ளைக்காரர்களின் பர்மா ஷெல் பன்னாட்டு அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருந்த போது பக்தி வேஷங்களை தரித்து கொண்டு தான் கடவுள் மீது அளவற்ற பக்தி பூண்டவன், ஒரு ஆச்சார அனுஷ்டானம் மிக்கவன் என்று ஒருபோதும் தன்னை பிறருக்கு அடையாளம் காட்டிக் கொண்டதே இல்லை. ஒரு சிலர் பஞ்சகச்சம் கட்டிக்கொண்டு நெற்றி நிறைய விபூதி, குங்குமம், பொட்டு, உத்திராட்சம், மணி மாலைகள் ஆகிய இவற்றை எல்லாம் தரித்து கொண்டு சிவப்பழமாக காட்சியளிப்பார்கள். தான் ஒரு மிகப்பெரிய கடவுள் பக்தி உடைய பக்திமான், ஆச்சார அனுஷ்டான சீலன் என சிலர் நடந்து கொள்வதை நாம் நடைமுறையில் காணலாம். அமரகவி அந்த மாதிரியான வெளி வேஷங்களை எல்லாம் ஒரு நாள் கூட வெளிச்சம் போட்டு காட்டியதில்லை. அவருடைய அலுவலக நடை, உடை, பாவனைகள் அனைத்தும் தன் உத்தியோகத்தில் இருக்கும் சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறுதான் அமைத்து கொள்வார். ஒரு வெள்ளை நிற முழுக்கை சட்டை, வெள்ளை நிற பேண்ட், காலில் கருப்பு நிற சாக்ஸ், பூட்ஸ், நன்கு தூக்கி வாரிவிட்ட வெள்ளை நிற தலைமுடி, முகத்தில் ஒரு சிறிய வெள்ளை நிற மீசை, நெற்றியில் சிறிய சந்தனம் மற்றும் குங்குமம் என அவருடைய தோரணை பார்ப்பதற்கு மிக கம்பீரமாக இருக்கும். அமரகவியுடன் இணைந்து பணியாற்றிய வெள்ளைக்கார துரைகளே வியந்து போற்றும் அளவிற்கு அலுவலகத்திற்கு நடந்து கொள்வார். அலுவலக பணி முடிந்து வீட்டிற்கு மாலை 6 மணிக்கு திரும்பிய உடன் எல்லாமே தலைகீழாக மாறிவிடும். தன்னுடைய அலுவலக உடைகளை களைத்துவிட்டு ஒரு வெள்ளை நிற துண்டு அல்லது கோவணத்துடன் நேராக சென்று தாந்திர சாஸ்திர முறையில் மூல கணபதி உபாசனையை தீவிரமாக தொடங்கிவிடுவார். இவ்வாறு 20 வருடங்களுக்கு மேல் அமரகவி சாதனை முடியில் அவருடைய 40 வயதில் பூஜையில் வைத்திருந்த கணேச வெள்ளி விக்கிரகம் திருடு போனவுடன் விக்கிரக ஆராதனையிலிருந்து விலகி தியானம், ஆழ்நிலை தியானம், தவம், சமாதி நிஷ்டை என தன்னுடைய யோக சாதனையின் முறைகளை மாற்றிக்கொண்டு அதிலே கவனத்தை செலுத்தி பிரம்ம நிஷ்டையின் சாதனைக்கு முன்னேறி வந்தார். ஞானிகளின் தன்னடக்கம். அப்பா, நீ வெளியூர் கிராமங்களுக்கு சென்று இருக்கிறாயா? அங்குள்ள வயல்வெளியை பார்த்திருக்கிறாயா? நெற்கதிர் முளைவிட்டு துளிர் விடும் போது அது ஆகாயத்தை நோக்கி வளர்ந்த வண்ணம் இருக்கும். ஆனால் அறுவடைக்கு தயாராகும் நெற்கதிர்கள் நன்கு முற்றியதும் அது நிலத்தை நோக்கி சாய்ந்திருக்கும். அதுபோல்தான் பற்றற்ற உள்ளம் கொண்ட ஞானிகளும் இருப்பார்கள். அவர்களிடம் தெய்வீக ஞானம் பக்குவம் பெற பெற மிகவும் தன்னடக்கமாகவும் தங்களை பிறருக்கு அடையாளம் காட்டிக் கொள்ளாமலும் உலக வாழ்க்கையின் பந்தங்களிலிருந்து விலகி ஒரு சாதாரண மனிதர்கள் போல் வலம் வருவார்கள் என ஞானிகளை பற்றி எடுத்துக் கூறுவார். வீடா அல்லது ஞானமா? என்னுடைய தந்தையார் நான் பள்ளி இறுதித் தேர்வு எழுதியவுடன் குடும்ப சூழ்நிலையை சுட்டிக்காட்டி சென்னை பட்டணத்திற்கு சென்று ஏதாவது உத்தியோகம் தேடி பிழைத்துக்கொள் என்று அனுப்பிவிட்டார். நானும் பர்மாஷெல் எண்ணெய் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து பல வருடங்கள் என்னுடைய சம்பள பணத்தை சிக்கனமாக சேமித்து வைத்து பணியிலிருந்து ஓய்வு பெறுவதற்கு ஒரு சில வருடங்களுக்கு முன் நான் வரிசையாக தி நகர் பகுதியில் 3 வீடுகளை கட்டினேன். என்னுடைய 2 பெண்களுக்கு கல்யாணம் செய்து வைத்தேன். கல்யாண செலவு, என் பையனுடைய படிப்பு செலவு என என்னுடைய சேமிப்பு பணம், கட்டிய வீடுகள் என அனைத்தும் தீர்ந்து போன பின் நான் திருவல்லிக்கேணிக்கு வாடகை வீட்டிற்கு வந்துவிட்டேன். என்னுடைய ஆன்மீக அனுபவங்களை எல்லாம் 2 ஆங்கில புத்தகங்களில் எழுதி அதை என்னுடைய சொந்த செலவில் வெளியிட்டுள்ளேன். எனக்கு தெய்வீக ஞானத்தின் அனுபவங்கள் தொடங்கிய காலத்திலிருந்து லௌகீக வாழ்க்கையின் மேல் இருந்த ஆசை எல்லாம் நீங்கிவிட்டது. 2 வேளைக்கு ஏதோ சாப்பிட்டு தெய்வ சிந்தனையில் இருந்தாலே போதும் என்று இருக்கிறேன். நீ சொல்லு, சொந்த வீடு முக்கியமா அல்லது நான் எழுதி வைத்த 2 புத்தகங்கள் முக்கியமா என என்னை நோக்கி கேட்டார். ஐயா, நீங்கள் எழுதிய தெய்வீக புத்தகங்கள்தான் முக்கியமானது. நாம் மறைந்து போனாலும் அவை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் நிலைத்து நிற்கும். உங்களுடைய ஆன்மீக அனுபவங்கள் பிற்காலத்தில் மக்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கும் என்றேன். நீ பலே ஆள் அப்பா, நீ சின்ன பையனாக இருந்தாலும் சரியாக யோசித்து பதில் கூறினாய் என்று பாராட்டி பேசுவார். வாடகை வீடு 1989 முதல் 92 வரை குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக அமரகவி திருவல்லிக்கேணியில் பல பகுதிகளில் தொடர்ந்து வாடகை வீடுகளை மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார். அப்போது அவருக்கு 84 வயது இருக்கும். என்னுடைய வயது 32. நான் தினமும் காலையில் எழுந்தவுடன் 7 மணிக்கு அளவில் நேராக அவருடைய வீட்டிற்கு சென்று விடுவேன். சூடாக மாமி தரும் காப்பியை அருந்திவிட்டு அமரகவி என்னை அழைத்து கொண்டு சற்று குறைவான வாடகை வீடுகளை தேடிக்கொண்டு புறப்பட்டு விடுவார். அமரகவி வீட்டு தரகர்களை நாடிச் செல்ல மாட்டார். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை விசாரித்து எப்படியாவது ஒரு ரூபாய் 350 முதல் 450 வாடகையில் குறைந்த வீட்டை வாடகைக்கு பிடித்து விடுவார். அமரகவியின் பொதுவான அறிவுரை. அடிக்கடி என்னிடம் உலகத்தில் எப்படி பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும் என அறிவுரை வழங்குவார். இதோ பாரப்பா, யாரிடமும் வீராப்பாகவும் முறைப்பாகவும் எப்போதும் பேசக்கூடாது.
அடுத்தவர்களிடம் பண்பாகவும் கண்ணியமாகவும் மனிதத் தன்மையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். அதுபோல் சொன்ன சொல்லை தவறாமல் காப்பாற்ற வேண்டும். முக்கியமாக பிறருக்கு எரிச்சல் மூட்டும் விதமாக வாய்க்கு வந்தபடி பேசி வம்பை விலைக்கு வாங்கக்கூடாது. நம்மை விட ஒருவர் தகுதியானவராக இருந்தால் அவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். தான் காணும் பெரிய மனிதர்களை பெருமதிப்புக்குரிய ஐயா, ரெஸ்பெக்டட் சார் என்று பணிவுடன் தாம் எழுதும் கடிதங்களில் குறிப்பிடுவார். குத்தல் பேச்சு. அமரகவி யாருடைய குறைகளை தவறுகளை சுட்டிக்காட்டி அவர்கள் மனம் புண்படும்படி ஒருபோதும் பேசமாட்டார். எல்லா தரப்பு மனிதர்களுடன் சரிசமமாக நடந்து கொண்டு பழகுவார். யாரிடமும் பாரபட்சம் காட்டாமல் நடந்து கொள்வார். இது அவருடைய குணாதிசயங்களிலே மிக சிறந்த பண்பாக எனக்கு தோன்றியது. ஒரு சிலர் ஏதோ மற்றவர்களுக்கு அறிவுரை வழங்கும் தோரணையில் நீ இப்படி தவறுதலாக நடந்து கொண்டாய், நீ இப்படி செய்தாய், அப்படி நடந்து கொண்டாய், அதனால் தான் நீ வாழ்க்கையில் முன்னேறவில்லை என்றும் நம் மீது குற்றம் குறைகளை சுமத்தி கொண்டே மட்டம் தட்டி கொண்டு வருவார்கள். அல்லது அடுத்தவர்களை காண்பித்து அவனை பார், வாழ்க்கையில் எப்படி நல்லா இருக்கிறான், நீ இப்படி மட்ட ரகமாக இருக்கிறாயே, அதனால் தான் உருப்படவில்லை என நம்முடைய மனம் புண்படும்படி பேசி தீர்ப்பார்கள். அமரகவி ஒருபோதும் இவ்வாறெல்லாம் நடந்து கொள்ளவே மாட்டார். ஒரு சிறிய பணி செய்பவரையும் அவரிடம் இருக்கும் திறமைகளை பாராட்டி அவன் மனம் குளிருமாறு அமரகவி பேசுவதை நான் பல முறை கண்டிருக்கிறேன். அமரகவிக்கு நகைச்சுவை உணர்வு அதிகம். சில சமயம் வேடிக்கையாக பேசி சிரித்து மகிழ்வார். அதுபோல் தம்மை கண்டு நகைத்தவர்கள், கேலி பேசியவர்கள் மீது அவர் ஒருபோதும் கோபம் கொண்டதில்லை. பதிலுக்கு சிரித்து கொண்டே அங்கிருந்து மெதுவாக நகர்ந்து சென்று விடுவார். நாம் உள்மனதில் என்ன நினைத்து கொண்டு இருக்கிறோமோ அதை வெளிப்படையாக சொல்லக்கூடாது. எதை அந்தரங்கமாக வைத்திருக்கிறோமோ அதையும் பிறர் அறிய வெளிப்படையாக பேசி கொச்சைப்படுத்தக்கூடாது என்பார். பொதுவாக பல மனிதர்கள் கூடும் இடங்களில் அல்லது முக்கியமாக கூட்டம் அதிகமாக கூடும் இடங்களில் வள வள என்று கன்னா பின்னா என்று வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாது, பேச்சை அளவுடன் பேச வேண்டும் என அறிவுரைகளை வழங்குவார். காலை அல்லது மாலை வேளைகளில் ஒரு சிறிய நடைப்பயிற்சியை மேற்கொள்வார். பெரும்பாலும் பார்த்தசாரதி கோவிலை சுற்றியே இருக்கும். செய்தித்தாள் கடைகளில் போஸ்டர்களில் உள்ள சில திடுக்கிடும் தலைப்புச் செய்திகளை லேசாக படித்துவிட்டு காலம் எப்படி கெட்டுக் கிடக்குது பார் என்பார். அப்படியே ஒரு சில வீட்டு படிக்கட்டுகளில் திண்ணை ஓரமாக அமர்ந்து அன்று தமக்கு அருள் புரியப்பட்ட ஆத்ம போதனைகளை குறிப்பிட்டு அதை பற்றி சில மணி நேரம் பேசுவார். தம்முடைய தெய்வீக அனுபவங்களையும் சில சமயம் தான் பார்த்து பேசிய அறிஞர்களிடம் நடந்த விவாதங்களை சுவையாக எடுத்து கூறுவார். அமரகவியிடம் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தாலே நேரம் போவதே தெரியாது. அந்த அளவுக்கு ஆன்மீக விஷயங்கள் சுவாரஸ்யமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.